ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் பேசுகிறேன். கோடை காலத்தில் நமக்கு கோடையின் வெப்பத்தை தடுத்து அம்மை நோய்கள், வேர்க்குரு, தோல் நோய்கள், மலச்சிக்கல் போன்ற அனைத்தையும் வராமல் தடுக்கும் ஒரு அதிசய இயற்கையான பொருள் ஒன்று இருக்கிறது. அது என்னென்னா நொங்கு. இந்த நொங்கு பனை மரத்துலேருந்து கிடைக்குது. இந்த நொங்கை நீங்கள் தினமும் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா மலச்சிக்கல் கண்டிப்பாக குணமாகும். அப்புறம் வெயிலில் நடந்து ரொம்ப சோர்வாகும், அடிக்கடி சோர்வாகுங்கிறவங்களுக்கு இந்த நொங்கு சாப்பிட்டாச்சுன்னா இந்த அடிக்கடி சோர்வாகிறது கண்டிப்பாக சரியாகும். இது தவிர அம்மை நோய், அதாவது வெயில்னால் வர நோய்கள் வராமல் பாதுகாக்கும். வந்தாலும் அது ஈஸியாக குறைஞ்சிரும். இப்படிப்பட்ட அதிசய பொருளான நொங்கை நம்ம எல்லோரும் வாங்கி சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருப்போம். நன்றி.